இந்திய திருநாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் 75வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் அவருடைய சகாக்களாகிய நாங்கள் இந்த சென்னை வளசரவாக்கத்திற்கு உட்பட்ட நம்பர் 507, அங்கன்வாடி எண் 507, வெங்கடாபுரம் 2 என்ற இந்த அங்கன்வாடிக்கு குழந்தைகள் படிக்கும் இந்த சிறப்பான இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் பாரத பிரதமரின் 75ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி அவர்களுக்கு ஒரு சிறிய ஊக்க பரிசினை வழங்குவதற்காக சென்னை மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட தலைவர் திரு அருமை அண்ணன் ஜி பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம். இங்கு வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதோடு கூடி இந்த பள்ளியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியை கோமதி அவர்களுக்கு, மாலதி அவர்களுக்கு எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இயக்கத்தை சார்ந்த எங்கள் அனைவரின் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த குழந்தைகளுக்கு ஒரு சிறு ஊக்கப்பரிசாக தண்ணீர் பாட்டில் வழங்க இருக்கின்றனர். நாங்கள் அவர்களுக்கு ஒரு சிறு ஊக்கமாக கருதி இந்த அன்பளிப்பை பிரதமர் மோடியின் பிறந்த நாள் நிகழ்ச்சிக்காக வழங்குகின்றோம். மேலும் மேலும் பல அவர்கள் எந்த ஒரு உதவி தேவை என்றாலும் எங்களை அணுகி பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சிறப்பாக இந்த குழந்தைகளுக்கு ஊக்கப்படுத்துமாறு உங்களை அன்போடு பாரத பிரதமர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
எரிவாயு இணைப்பு.